இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாடும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அந்நாளை இறை வழிபாட்டுடன் தொடங்குகின்றனர். இதையொட்டி நாகை மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் புனித வெள்ளி இறை வழிபாடு அனுசரிக்கப்பட்டது. திருப்பலியினை பேராலய அதிபர் இருதயராஜ், பங்கு தந்தை அற்புதராஜ் ஆகியோர் நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுநாதரின் பாதத்தில் முத்தமிட்டு தங்களது தவக்கால வேண்டுதலை பிரார்த்தனையுடன் நிறைவேற்றிக் கொண்டனர். வரும் ஞாயிற்றுக்கிழமை இயேசு உயிர்த்தெழுந்த தினத்தை உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாட உள்ளனர். இதில் கலந்து கொள்வதற்காக இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வேளாங்கண்ணிக்கு வந்து குவிந்துள்ளனர்.
எல்லாம் வல்ல இறை தந்தையை மாட்சிப்படுத்த நமக்கு அருள் புரிய வேண்டும் எனவும்.
கண்ணோக்கியருளும். திருத்தந்தையின் தலைமையின் கீழ் நாங்கள் நம்பிக்கையில் வளரும்படி அவரை பரிவுடன் காத்தருளும் மன்றாடுகிறோம்.
கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும்
விளங்கச் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
தொங்கியது உலகத்தின் மீட்பு. திருச்சிலுவை மரமிதோ இதிலேதான் தொங்கியது உலகத்தின் மீட்பு. And the passion for us. So in this and there for the maintenance of the நாற்பது ஆண்டுகள் நான் உன்னை செய்தேன் சொல்.
அதன் தனிச்சன் பிள்ளைகளோடு சாட்டையால் அடித்தேனே, நீயோ என்னை சாட்டை.
கையளித்தார்.
நான் உனக்கு என்ன செய்தேன் சொல்.